மத்தேயு ஏழு இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டுல என்ன எழுதுற? நமக்கெல்லாம் தெரிஞ்ச வசனம் தான். மத்தேயு புஸ்தகம் ஏழாவது அதிகாரம் இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டுல என்ன எழுதுறார்?
பரலோகத்தில் இருக்கிற என் பிதாவின் செய்கிறவனோ பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்கிறவனே அல்லாமல் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்லுகிறவன் அதில் பிரவேசிப்பதில்லை.
ஆ ஆ ஆ ஆ ஆ அந்நாளில் அநேகர் என்னை நோக்கி, கர்த்தாவே கர்த்தாவே, உமது நாமத்தினாலே தீர்க்க தரிசனம் உரைத்தோம் அல்லவா,
அந்நாளில் கர்த்தாவே கர்த்தாவே, உமது நாமத்தினாலே தீர்க்கதரிசனம், உமது நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தினோம்,
உமது நாமத்தினாலே பிசாசுகளை துரத்தினோம் அல்லவா,
உமது நாமத்தினாலே அநேக அற்புதங்களை செய்தோம்.
உமது நாமத்தினாலே அநேக அற்புதங்களை செய்தோம் அல்லவா என்பார்கள். அப்பொழுது நான் ஒரு காலம் உங்களை அறியவில்லை, அக்கிரம செய்கைக்காரரை என்னை விட்டு அகன்று போங்கள் என்று அவர்களுக்கு சொல்லுவேன். அல்லேலூயா. தேவ சந்நிதிக்கு புறம்பான ஊழியம் எல்லாம் அந்நியாக்கினிதான். தேவ சந்நிதினா என்ன? அவருடைய சிந்தைக்கு இந்த ஊழியம் என்ன செய்யலையா? என்ன செய்யல போல. அவர் சொல்றா, உங்களை அறியவில்லை. ஆனா இவன் அறிஞ்சிருக்கிறானே, இவன் அறிஞ்சிருக்கிறான். உமது நாமத்தினால பிசாசு துரத்தணும், அற்புதம் செஞ்சோம், அடையாளம் செஞ்ச, தீர்க்கதரிசனம் சொன்னான். அவர் சொன்னா ஒரு காலம் உன்னை அறியவில்லை. என்னதுக்கு இந்த வார்த்தை அங்க எழுதுறாரு? தேவ சமூகம் சம்பந்தப்படாத ஊழியம் எல்லாம் அந்நியாக்கினிதான். நீங்க நான் தைரியமா பேசுறேன்னா அவர் எனக்கு இந்த பர்மிஷன் கொடுத்து அனுப்புனார். இதை நீ சொல்லு. ஆமென். என் சமூகத்துல என் சிந்தையிலிருந்து வர்ற ஊழியம் இது. இது இஸ்ரவேல் ஜெயக்குமார் ஊழியம் இல்ல. இது என் சிந்தையில இருந்து நான் அறிந்த ஊழியத்தை நீ செய்ய. ஆமென். அப்ப தேவ சமூகத்துல தேவ சித்தத்துக்குட்பட்ட, தேவ திட்டத்திற்குட்பட்ட, தேவ ராஜ்யத்திற்குட்பட்ட, நித்தியத்திற்குட்பட்ட ஊழியம் எல்லாம் தேவனால் அறியப்பட்ட ஊழியம். அல்லேலூயா. அப்ப தேவன் அறியாத ஊழியம் இந்த பூமியில நிறைய இருக்கு. அதெல்லாம் மாட்டிக்காதீங்க. அதுல என்ன செய்யாதீங்க. தேவன் அறியாத ஊழியங்கள், அவர்கள் தேவனை அறிந்திருப்பார்கள், அவர்களே இயேசு நாமத்தை அறிந்திருப்பார்கள். அவர்கள் சொல்வார்கள், உம்முடைய நாமத்தினாலே தானே தீர்க்க தரிசனம் சொன்னோம், உமது நாமத்தினாலே தானே நாங்க பிசாசு துரத்தணும், உமது நாமத்தினாலே தானே நாங்கள் அற்புதம் செஞ்சோம். அவர் ஒரு காலம் உங்களை அறியவில்லை. அப்ப பிதாவின் சிந்தைக்குட்படாத எந்த ஊழியமும் அந்நிய ஊழியம் தான். தேவன் அறிஞ்ச ஊழியத்தை சொல்றது செய்யுங்க. அல்லேலூயா. அதுக்காக ஆண்டவரே பெரிய ஊழியம் அது இதுன்னா நீங்க ஆசைப்பட்டாலும் அவர் சொல்லும் போது சின்ன ஊழியமா இருக்கும், அதை சந்தோஷமா செய்யுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. சின்ன ஊழியம் தான், அவருடைய அறிவுக்குட்பட்ட ஊழியம் தானே, அவருடைய சிந்தைக்குட்பட்ட ஊழியம். அதனால தானே பேது பவுல் ரோமர் எழுதினார், கிறிஸ்துவின் சிந்தையை அறிந்தவன். அப்ப அவர் அவருடைய சிந்தை அறிந்த ஊழியம், அவர் சிந்தை அறிந்த ஊழியத்தை நீங்க செஞ்சு பழகுங்க.
ஒரு சின்ன ஊழியம் செஞ்சாலும் ஆண்டவருடைய சிந்தைக்குட்பட்ட ஊழியமா, பிதாவின் சித்தத்துக்குட்பட்ட ஊழியமா, அவருடைய தீர்மானத்துக்குட்பட்ட ஊழியமா, அவருடைய திட்டத்துக்குட்பட்ட ஊழியமா, அவருடைய ராஜ்யத்துக்குட்பட்ட ஊழியமா, அது நித்தியத்துக்குட்பட்ட ஊழியமா, அப்படியானால் நான் செய்கிறேன். ஆமென். அவருடைய சிந்தைக்கு புறம்பாய், அவருடைய அறிவுக்கு புறம்பாய் செய்யப்படுகிற எந்த ஊழியமும் என்ன ஊழியம்தான்? எந்த ஊழியம்தான்? அந்நிய அக்கினிதான். எந்த ஊழியம் செஞ்சாலும் ஆண்டு. அதனாலதான் நான் எப்பவுமே உங்களுக்கு சொல்றேன், பிரசங்கம் பண்றது கூட அவர்கிட்ட கேட்டுட்டு பண்ணுங்க. சண்டே ஆண்டவரே இந்த வார்த்தையை சொல்லலாமா, இந்த வார்த்தையை சொன்னா ஜனங்களுக்கு பிடிக்குமா என்பதை விட உமக்கு பிரியமா அப்படின்னு ஒரு வார்த்தையை கேளுங்க. சிலது ஜனத்துக்கு பிடிக்காது, சிலது தேவனுக்கு பிடிக்கும். அப்ப அவருக்கு பிடிச்சதை பிரசங்கம் பண்ணுங்க, அவர் வேலையை அவர் பண்ணுவார். ஜனங்களுக்கு பிடிச்சதெல்லாம் செய்தீங்க சொல்லிங்கன்னா அவர் சொல்வார், இது என்னுடைய அறிவுக்கு புறம்பான ஊழியம், என் சிந்தைக்கு புறம்பான ஊழியம், என்னுடைய திட்டத்துக்கும் சித்தத்துக்கும் ராஜ்யத்துக்கும் நித்தியத்துக்கும் புறம்பான ஊழியம், நான் இதை ஒரு காலம் அறியவில்லை. தயவு செய்து அந்நிய அக்னினா இப்ப கொஞ்சம் தெரியும்னு நினைக்கிறேன். அந்நிய அக்னினா தெரிஞ்சுக்கிட்டா பழைய ஏற்பாட்டில் அந்நிய அக்னினா என்னன்னு இப்ப யாருக்கு உங்க சர்ச்சில் பிரசங்கம் பண்ணும்போது கூட நீங்க கொஞ்சம் தெளிவா பிரசங்கம் பண்ணலாம். இந்த அந்நிய அக்னியை பத்தி நீங்க எங்கேயுமே இந்த எக்ஸ்பிளனேஷன் கேட்டிருக்கவே கேட்டிருக்கவே இந்த கர்த்தர் எனக்கு பக்கத்துல உட்கார்ந்து வசனம் கொடுத்து அந்நிய அக்னின்னா சொல்லுடா, நான் இதை முடியாதுன்னு நான் நிறைய பேர் திட்ட வேண்டியது வரும், நிறைய பேர் ரிஜெக்ட் பண்ணி பேச வேண்டியது வரும். ஆண்டு சொன்னா பரவாயில்ல நீ பேசு, உனக்கு நான் சோறு போடுறேன், உன்னை காப்பாத்துறேன், உன்னை ஆசீர்வதிக்கிறேன், உன் சந்ததிக்கு உதவி செய்கிறேன், நீ சொல்ல வேண்டியது சொல்லுன்னு சொன்னார். தைரியப்படுத்தினார் என்னை. தேவ சிந்தைக்கு அப்பாற்பட்ட எந்த ஊழியத்தை நம்ம ஆளு சொல்லுவாங்க, என்னை விசுவாசிக்கிறவன் என்னை காட்டிலும் ஆ ஐயோ அதை பிடிச்சுக்கிட்டு ஒரு கூட்டம் இருக்குதுங்க. அவருக்கே தெரியாத ஒரு பெரிய ஊழியத்தை செய்ய நான் அழைக்கப்பட்டிருக்கிறேன். அல்லேலூயா. அது யாருன்னா ஐயோ ஐயோ ஒன்றும் புரியல எனக்கு. அவர் விசுவாசிக்கிறவன் என்னிலும் மேலானவைகளை செய்வான். தோத்திரம். அப்படி ஒரு கூட்டம் வரும் இருக்கு. இப்போ ஒண்ணும் கிடையாதுங்க. ஒரு நிமிஷம் அவர் நம்மளை சுத்தி வந்துட்டா நம்ம ஐம்பது வருஷம் சுத்திக்கிட்டே இருப்போம், நம்மளால நிக்கவே. நல்லா கவனிங்க. ஒரு நேரம் சாப்பாடு கொடுத்து ஒருவனை நாற்பது நாள் இரவு பகலா நடக்க வைக்கிறார். இது என்ன ஐயா இது? ஆ? அந்த சாப்பாட்டுல என்னதான் இருந்துச்சு நமக்கு? எலியாவுக்கு ஒரு நேரம் சாப்பாடு கொடுத்து எத்தனை நாள் நடந்தானா? நாற்பது நாள். நான் நினைக்கிறேன் நம்மளாம் நடக்காதனால தான் சுகர் வியாதி ஆகிப்போச்சு. அங்க நான் ஒரு விசுவாசி நானும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவர் ஒரு சிபிஎம் விசுவாசி. அப்போ அவர் சிபிஎம் விசுவாசி, எனக்கு வாலிப ரட்சிக்கப்பட்ட காலத்தில் நானும் அவர் ஒரே சர்ச்சில் ரட்சிக்கப்பட்டோம். அப்போ அவர் ரொம்ப பாரமா இருந்தார். அந்த சர்ச்சில் இருந்த ஒரு எல்டர் சிஸ்டர் செத்து போயிட்டாங்க குறைஞ்ச வயசுல. இப்போ அந்த பாஸ்டர் சாகுற மாதிரி இருக்கிறார். இவருக்கு ரொம்ப கவலை. அப்போ அதை பத்தி நிறைய பாஸ்டர்ஸுங்க நிறைய சிஸ்டர்ஸுங்க செத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ அவரை பத்தி பேசிட்டு இருக்கும்போது அவர் சொன்னாரு, இந்த சிபிஎம் பாஸ்டர்ஸுங்க எல்லாம் தூங்குறது இல்லை, ஒண்ணு அதிக நேரம் என்ன செய்யறது இல்லை, நடக்கிறதே கிடையாது. சர்ச்சில் ரூம்பை விட்டு வெளியே ரூம்பை விட்டு வெளியே வந்தா சர்ச்சை, சர்ச்சை விட்டு வெளியே வந்தா அங்க வண்டி நிற்கும், இல்லைன்னா கார் நிற்கும்.
அப்படியே கூப்பிட்டு போய் அங்க போய் நின்று அந்த வீட்டுல ஜெபம் பண்ணிட்டு அங்க ஒரு பிரசங்கம் பண்ணி அப்படியே கார்ல ஏறி அப்படியே ரூமுக்கு வந்து அப்படியே படுத்துருவான். இவன் நடக்கிறதே இல்லை. அதனாலதான் வியாதி பெருகி போச்சுன்னாரு. யாரு? சிபிஎம் விசுவாசி சொல்றாரு. சிபிஎம் பாஸ்டர்ஸுங்க சிஸ்டர்ஸுங்க இப்ப நடக்கிறத மிந்தி அப்படி இல்லை. அவங்க அப்படியே அந்த பைபிளை கையில வச்சுக்கிட்டு நடக்கிறத பார்த்திருப்பீங்க. இப்ப யாராவது நடக்கிறாங்களா? இப்ப எல்லாம் சிபிஎம் பாஸ்டர்ஸ் சிஸ்டர்ஸ் எல்லாம் நடக்கிறது இல்லை, எல்லாம் பெரிய வித்வான் ஆயிட்டாங்க. இல்ல அதை செமிக்காத, நடந்தா தானே செமிக்கும், நடந்தாதான் சேமிக்க. நடக்கிறதே கிடையாது. குடிக்கிறது ஹார்லிக்ஸ், குடிக்கிறது பூஸ்ட், குடிக்கிறது பால், திங்கிறது ஹெவியா சாப்பிடுறது. ஆமே, நல்லா சாப்பிட்டு நடக்காம கொள்ளாம கார்ல போறது, வண்டியில போறது, ஒருத்த துணை இல்லாம இவங்க எங்கேயும் போகிறதே. ஒண்ணு நாலு சிஸ்டர்ஸ் கூட போவாங்க, இல்லைன்னா நாலு பிரதர் கூட போவாங்க. அவன் அவர் அவர் விசுவாசிச்சா இவங்க யாரும் நடக்க மாட்டாங்க பாஸ்டர், இவங்க திங்கிற சோறு எங்க செமிக்கும், அதெல்லாம் பாய்சன் ஆகி சீக்கிரம் சாகுறாங்க அப்படின்னாரு. அந்த வீட்டுக்குள்ளேயே அந்த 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 வீட்டுக்கு எதிரி அந்த வீட்டுக்குள்ளேயே இருக்கான். அந்த அந்த சர்ச்சுக்கு அந்த பாஸ்டருக்கு அந்த வீட்டுக்கு எதிரி எங்க இருக்கிறான்? உள்ளே இருக்கிறான். அவன் அவர் தான் அப்படி சொல்றாரு. எனக்கு எனக்கு ரொம்ப சிந்தனையா வந்துச்சு, எப்படி ஆழமா சிந்திச்சிருக்கிறாரு. ஆமே, எவ்வளவு ஆழமா சிந்திச்சு. ஏன்னா அவங்களுக்கு கவலை இல்லை, பணக்கவலை கிடையாது, துணி கவலை கிடையாது, எதுவும் கவலையும் கிடையாது. எல்லாம் அப்படியே ஜில்லுன்னு வெளியே போய் வண்டியில போய் கார்ல போறது. நான் ஒரு வண்டியில போகும்போது பாலத்தின் மேல என் வண்டி வருது, கீழே ஒரு டெம்போ டிராவலர்ல ஒரு சிபிஎம் சென்டர் பாஸ்டர் போறார். காலையில ஒரு ஒன்பது மணி இருக்கும், இருபது நிமிஷம், ஒன்பது ஒன்பதரை மணி இருக்கும். அங்க இருந்து பாத்தீங்கன்னா அடையார் கேன்சர் ஹாஸ்பிட்டல்ல இந்த பிரிட்ஜ் மேல நான் போயிட்டு இருக்கேன், இவர் கீழே போறார். அங்க இருந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துல எங்க போயிடலாம்? அடையார் சென்டருக்கு போயிடலாம். இவ்வளவு கேப் தான், ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ள டிராபிக்கா இருந்தா ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ள போயிடலாம். ஐயோ, அந்த பாஸ்டர் சென்டர் பாஸ்டர் அப்படி கம்பீரமா உட்கார்ந்து இருக்கிறாரு. பின்னா ஒரு டிரைவர் ஒரு பிரதரா இருக்கிறாரு. பின்னாடி நாலு சிஸ்டர்ஸுங்க. ஒரு சிஸ்டர்ஸ் இட்லி கொடுக்குது, ஒரு சிஸ்டர் சாம்பார் ஊத்துது, ஒரு சிஸ்டர் சட்னி ஊத்துது, ஒரு சிஸ்டர் கையில தண்ணி வச்சுக்கிட்டு இருக்கு. டேய் கலவாளி பசங்களா, இவனுக்கு எப்படிங்க ஜெமிக்கும் இட்லி? ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு சென்டர்ல போய் உட்காந்து சாப்பிட்டு போனான்னா அதுக்குள்ள இவருக்கு பசி புடுங்கிருச்சு. மேல் குடல் கீழ் குடலை சாப்பிடுது, கீழ் குடல் மேல் குடலை சாப்பிடுது. உடனே அந்த டெம்போ டிராவலர்ல இட்லி, டெம்போ டிராவலர்ல சட்னி, டெம்போ டிராவலர்ல சாம்பார் ஊற்றி அவர் சாப்பிடுறாரு. ஐயோ, அவர் அவர் அந்த இட்லி எல்லாம் குழம்புலாம் படாம இருக்கிறதுக்கு ஒரு டவலு, குழந்தைக்கு பால் ஊத்தும் போது மேல படாம இருக்கிறதுக்கு ஒரு டவலு கட்டின மாதிரி அவருக்கு இங்க ஒரு டவலு, இடுப்புல ஒரு டவலை கட்டி இட்லி. ஏ எதுக்குடா அப்படி நீ அவ்வளவு அவசரமா சாப்பிடுறதுக்கு, நீ லாடுல பக்கா சி அந்த டிராபிக்ல அந்த டைம்ல நீங்க இவ்வளவு இவ்வளவு சின்சியரா இவ்வளவு அவசரமா நீங்க சாப்பிடுறதுக்கு நீ என்ன பெரிய ஆளுன்ற.
ஆ? இதெல்லாம் ஆண்டவன் தான் சொல்ல சொல்றாரு. எனக்கு இதெல்லாம் ஞாபகப்படுத்துறாரு. சொல்லல, இங்க யாரும் அப்படி இருக்கக்கூடாது, அவசரம். அவன் இது எதுக்கு அப்படின்னா, தேவ சிந்தைக்கு வராத ஒரு வாழ்க்கையை நமக்கு வேண்டான்றேன். தேவ சிந்தைக்கு வராத ஒரு ஜீவிதம், ஒரு ஊழியம், அந்நிய அக்கினிக்கு சமாதானம், அது நமக்கு வேண்டாம். நம்மளை எப்படி நடத்தணும்னு அவர் ஏற்கனவே பிளான் வச்சிருக்கிறார். நம்ம எப்படி சாப்பிடணும், எப்படி உடுத்தணும், எப்படி போகணும், எப்படி வரணும், எல்லாத்துக்குமே அவர் அறிய அவர் ஒரு பிளான் வச்சிருக்கிறார். அது தெரிஞ்சு வாழுங்க. உங்ககிட்ட அந்நிய அக்கினி வாசனை கூட இருக்காது. அல்லேலூயா, ஆமென். இப்ப அந்நிய அக்கினி நம்மகிட்ட இருக்கா இல்லையா? மெதுவா சொல்லுங்க, யோசித்து சொல்லுங்க. ஏன்ட்ட சொல்ல வேண்டாம், மேலே சொல்லுங்க. இன்னைக்கு தான் அடையாளம் காமிச்சிருக்கிறீங்கப்பா. நியமிக்கப்படாத சில ஊழியெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், வேண்டாம். ஸ்தோத்திரம். நீங்க அங்கீகரிக்காத ஊழியத்தை செய்கிறேன், வேண்டாம். பலிபீடம் சம்பந்தப்படாத ஊழியம் செய்கிறேன், வேண்டாம். உங்க சிந்தையில இல்லாத நீர் அறியாத ஊழியத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கேன், எனக்கு வேண்டாம்ப்பா. நான் கொஞ்சம் பலிபீடத்தின் அக்கினியினாலே நான் ஊழியம் செய்ய விரும்புறேன், என்னை கொஞ்சம் கரெக்ட் பண்ணிருங்க அப்படின்னு தினம் சொல்லுங்க. உங்களை போஷித்து பாதுகாத்து ஊழியத்தில் உபயோகப்படுத்தி தன் சித்தத்தை நிறைவேற்ற பிதா ஆயத்தமாயிருப்பா. அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்க நாதாப் அபியூ மாதிரி இப்ப நிறைய பேர் இருக்கிறாங்கன்றாரு. கிருபையின் காலம் முடிய போகுது. கர்த்தருடைய நாமத்தை சொல்லிலாம் நீங்க எதையும் சாதிச்சு எதையும் சேர்க்காதீங்க. அவர் சொன்னா சேர்த்துருங்க. அல்லேலூயா. அவர் சொன்னா என்ன வேணா செய்யுங்க. இந்தியாவே விலை கொடுத்து வாங்கணும்னு அவர் சொல்லிட்டா வாங்கிருங்க, நான் ஒன்னும் எதிராளி அல்ல. சொன்னது யாரு? சொன்னது யாரு? எவனாவது வந்து இந்த மலையை வாங்கி தரேன்னா உடனே வாங்கிடுறது. கேட்டா நான் வாங்கல, எவனா வாங்கி தந்தான். முட்டா பயில்வலா. ஆமென், ஆமென். சரி, நம்ம ஆளுங்க சொல்றதெல்லாம் அதுதான். நான் வாங்கணும்னு நினைக்கவே இல்லை பாஸ்டர். சகோதரர்களை சகோதரிகளை சாட்சி சொல்லுவான், நான் இந்த மாதிரி ஒரு இடம் வாங்கணும், ஒரு மலை வாங்கணும், ஒரு தோட்டம் வாங்கணும், ஏக்கர் ஏக்கரா வாங்கணும்னு நினைக்கல. ஒருத்தர் வந்தாரு, நான் வாங்கி தரேன்னு சொன்னாரு. சாத்தான் அதை தான் செஞ்சான் இயேசுகிட்ட, நான் தாரேன் எல்லாத்தையும், நீ காசே வேண்டாம், தெண்டை நிட்டு பண்ணியா. ஆமென். சாத்தான் பயங்கர ஐஸ்வர்யவான். சாத்தான் பயங்கர ஐஸ்வர்யவான். அவன் சொல்றான், நீ டெண்டை நிட்டு பணிஞ்சா போதும், இந்த முழு உலகத்தையும் உம்ம பேர்ல அக்ரிமெண்ட் போடுறேன்றான். அவர் சொன்னார், எனக்கு அது தேவையில்லை, நான் இதை சுதந்திரிக்க இந்த உலகத்துக்கு வரல. ஆமென், ஆமென். நீ தேவனை பரீட்சை பார்க்கறதுக்கு உனக்கு எந்த அளவுக்கு தைரியம் வந்தது? என்னை சோதிக்கிறதுக்கு நீ அனுமதிக்கப்பட்ட இந்த உலகத்தில், ஆனாலும் என்னை மேற்கொள்ளலான்ற எண்ணம் உனக்கு எப்படி வந்ததுன்னு சுட்டி காட்டுறாரு. இன்னைக்கு நம்ம அப்படி இல்லை. யாரோ ஒருத்தர் வந்தாங்க, எப்படி சொன்னாங்க, கர்த்தர் எங்களுக்கு தரிசனம் கொடுத்தார், கர்த்தர் எங்களுக்கு சொன்னார், அதனால மலையை வாங்கிங்க, நீங்க ஏக்கர் ஏக்கரா வாங்கிங்க பாஸ்டர், நான் காசு தரேன். அவன் கர்த்தர் சொன்னாரா இந்தியாவே விலை கொடுத்து வாங்கணும் கூட வாங்குங்க, நான் சந்தோஷப்படுறாள். ஏன்னா சொன்னது யாரு? சொன்னது யாரு? சொன்னது யாரு? வாங்க வச்சாரு சீயோனை. சீயோன் ஆண்டவருக்கு தேவை. சீயோன் ஆண்டவருக்கு. அதனாலதான் தாவீதை வச்சு கர்த்தர் சீயோனை தனக்கு சொந்தமாக்கினார். கர்த்தர் சொன்னா என்ன வேணா செய்யுங்க, கர்த்தர் சொல்லலையா அவர் அறியாத ஊழியத்தை விட்டுருங்க. அல்லேலூயா.